ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் கடந்த வாரம் அவர் வந்து 2 நாள் அரசு முறை பயணமா இந்தியாவுக்கு வந்தாரு. இந்தியாவுக்கு வந்த அவருக்கு இந்திய நாட்டு மக்கள் சார்பா பிரதமர் மோடி அவர்கள் நிறைய பரிசு பொருட்களை கொடுத்தாரு. அதுல ஒரு பரிசு பொருள் புதின் அவர்களே வெகுவா கவர்ந்துச்சு. அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். உலகின் மிகவும் பாதுகாக்கப்பட்ட மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிற ஒரு அதிபர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். ஏன்னா அவருக்கு அளிக்கப்படுற பாதுகாப்பு வந்து உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். உலகத்துல பல நாட்டு தலைவர்களுக்கு இல்லாத பாதுகாப்பு விளாடிமிர் புதின் அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த அளவுக்கு வந்து உலகத்துல அவர் மிக முக்கியமான தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் கடந்த வாரம் 2 நாள் அரசு முறை பயணமா இந்தியாவுக்கு வந்தாரு. இந்தியாவுக்கு வந்த அவருக்கு பிரதமர் மோடி அவர்கள் நேரடியா போயிட்டு வரவேற்பு கொடுத்தாரு. ஏர்போர்ட்ல இருந்து மோடி அவர்கள் அவரை ரிசீவ் பண்ணாரு. அவர் நம்ம பிரதமர் மோடி கூடவே நம்ம நாட்டு கார்லயே, அதாவது பிரதமர் விளாடிமிர் புதின் அவர்கள் பாத்தீங்கன்னா அதிபர் எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவரோட காரு அந்த நாட்டுக்கு போயிடும். அந்த கார்ல தான் அவர் பயணம் செய்வாரு. ஆனா இங்க இந்தியாவுக்கு வரும்போது அவர் நம்ம நாட்டு கார்லயே, நம்ம பிரதமர் கார்லயே வந்து பயணம் செஞ்சது ஆச்சரியமா பார்க்கப்பட்டுச்சு. அடுத்தது ஜனாதிபதி திரௌபதி முர்மு பார்த்தாரு. அதுக்கப்புறம் போயிட்டு மகாத்மா காந்தியோட சமாதியில வந்து நினைவஞ்சலி செலுத்தினாரு. அதுக்கப்புறம் அங்க நடைபெற்ற அவருக்கான வரவேற்பு விழா, ராணுவ அணிவகுப்பு மரியாதை இதெல்லாம் பார்வையிட்டாரு. பார்வையிட்டதுக்கு அப்புறம் பல தரப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இரண்டு நாட்டு தலைவர்களும் பல விஷயங்கள்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்தியாவுக்கு வந்து தடையில்லா எரிபொருள் வழங்குவோம் அப்படின்னு சொன்னாரு புதின் அவர்கள். அதே மாதிரி இந்தியா வந்து எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவங்கள வந்து நாங்க ஒருபோதும் கைவிட மாட்டோம்னு சொன்னாரு. அதே மாதிரி உக்ரைன் விஷயத்த மோடி கிட்ட கேட்கும்போது நாங்க வந்து உக்ரைனுக்கு ஆதரவா இல்ல, உண்மைக்கு ஆதரவா இருக்கிறோம் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னாரு. அதனால வந்து இந்தியா ரஷ்யா நண்பு வந்து எப்பவுமே வந்து என் ஃப்ரெண்டை போல யாரும் மச்சான் அந்த மாதிரி தான் வந்து இது நீண்ட கால நட்பு. இப்போ வந்து இல்ல, காங்கிரஸ் பீரியட்ல இருந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அந்த உறவுன்றது தொடருது. இப்போ அது இன்னும் பலம் பெற்றிருக்கு. இந்தியாவுக்கான பாதுகாப்பு ஆயுதங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்தியா ரஷ்யா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. பிரம்மோஸ் ஏவுகணை பாத்தீங்கன்னா இந்தியா ரஷ்யா கூட்டு தயாரிப்பு. இன்னைக்கு உலகத்துல அதிக நாடுகளால வாங்கப்படுற ஒரு ஏவுகணைனா அது வந்து பிரம்மோஸ் ஏவுகணை தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பிரம்மோஸ் ஏவுகணையோட நம்பகத்தன்மை வந்து உலகத்துல பல நாடுகள் வந்து அதை வாங்குறதுக்கான ஆர்வமா இருக்காங்க. அவங்க பாதுகாப்புக்காக, அவங்களோட பாதுகாப்புக்காக நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைகள் அதிக நாடுகளை வாங்கி பாதுகாப்பு பணிகளை ஈடுபடுத்துறாங்க. விளாடிமிர் புதின் அவர்களுக்கு இந்திய நாட்டு மக்கள் சார்பாக நம்ம பிரதமர் மோடி அவர்கள் நிறைய பரிசு பொருட்கள் கொடுத்தாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அசாம் நாட்டோட கருப்பு டீ தூள் அதை கொடுத்தாரு. ஏன்னா அது வந்து உலகத்தரம் வாய்ந்தது, மிகவும் குவாலிட்டியான ஒரு கருப்பு தூள், அதை கொடுத்தாரு. அதே மாதிரி சில பரிசு பொருட்கள் கொடுத்தாரு. கூடவே ஒரு பகவத்கீதை ஒண்ணு கொடுத்தாரு. அந்த புத்தகத்தை விளாடிமிர் புதின் அவர்கள் இந்தியா வந்து திரும்ப ரஷ்யாவுக்கு போகும்போது விமானத்துல படிச்ச மாதிரி ஒரு போட்டோ வந்துச்சு சமூக வலைதளத்துல. அந்த போட்டோக்கள் பகிரப்பட்டது. அந்த போட்டோ யாரு போட்டிருக்காங்கன்னா ரஷ்யன் நேவி அவங்களோட எக்ஸ் வலைதள பக்கத்துல தான் வந்து அந்த போட்டோவை அவங்களே பதிவு வைத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, the lovely gift given by India Srimad Bhagavad Gita, the President Putin reading Srimad Bhagavad Gita அப்படின்னு ஒரு வாக்கியத்தையும் போட்டு அதுல வந்து புதின் அவர்கள் விமானத்துல அந்த பகவத்கீதை புத்தகத்தை படிச்சுட்டு போற மாதிரி ஒரு படம் பகிரப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து புதின் அவர்கள் அந்த விமானத்திலேயே வந்து அந்த புத்தகத்தை படிச்சுன்னு போறாரு. அந்த புத்தகத்தோட அட்டை படத்துல ஸ்ரீமத் பகவத்கீதா போட்டிருக்கு. விமானத்துல புத்தினோட பின்பக்கத்துல இருந்து அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அவர் பாக்குற மாதிரி அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா மீதும் இந்திய மக்கள் மீதும் புதின் அவர்கள் வச்சிருக்கிற நம்பிக்கை என்பது மிக பெரியது, மிகவும் பலம் வாய்ந்தது.